பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நேத்ரா வந்து திட்டத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அடுத்து என்னென்ன பேசணும்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி இது நம்ம மனம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த வழக்கறிஞர்கிட்ட எப்படி இருந்தாலும் வந்து ராணி வந்து சும்மா விட மாட்டா, புருஷனை வந்து காப்பாற்றுறதுக்காக போராடுவா. அப்படி போராடவே விடக்கூடாது, அவளை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கணும், அவளை யோசிக்கவே விடக்கூடாது. அதுக்கு தான் உங்கள் தெய்வ தேவை. மேடம் கேட்டுட்டீங்களே, அப்புறம் என்ன, சிறப்பாக செஞ்சுட்டா போச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காப்புல, அவருக்கு கொஞ்சம் இது கொடுத்தா போதும், மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பாப்புல. நாளைக்கு சித்தார்த் வந்து இங்கே இருக்கக்கூடாது, ஸ்டேஷனில் இருக்கணும், அதையும் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொன்னோன்னே, சரி மேடம் நான் சிறப்பாக பார்த்துக்கிறேன், என்கிட்ட தான் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டா நான் எப்படி செய்வேன்னு உங்களுக்கே தெரியும்ல, பார்த்துக்கலாம் மேடம், ராணியை நான் ஓட ஓட விட்றேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த வழக்கறிஞர் வந்து சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. வாசலையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாவித்திரி. என்னடா அது இவ்வளோ நேரம் ஆச்சு, யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ராணி வந்து மாடியிலேருந்து கூப்பிட்றாங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும். தாத்தா உள்ளே வந்து பாருங்கள், சித்தார்த் வந்து அப்படி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா ஆச்சு, பதினஞ்சு ரூபா போச்சு இல்லை, அதனால தான் அவர் வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பதினஞ்சு ரூபாய் எப்படி தான் சம்பாதிக்க போகிறோம் ஒன்றும் புரியல. ஆமாம்மா இது மிகப்பெரிய வந்து தொகை தான், நம்மக்கிட்ட வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபானா தேற்றலாம், பதினஞ்சு ரூபானா தேற்றுறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் இருக்கோம்ல, சித்தார்த்தெல்லாம் கைவிட்டுருவோமாங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லலாம்னு சொல்லிட்டு வராங்க. அம்மா கூடி சீக்கிரம் சித்தார்த் வந்து அப்படியே வந்து தலையில் வந்து கொட்டிக்கிட்டே இருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. டேய் அவனுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லடா, அவன் வந்து இங்கேருந்து போயிட்டான்னு வச்சுக்கேன், நம்ம நினச்சது மட்டும்தான் நடக்கும், அதுக்காக தானே இவ்வளோ போராட்டமோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சாவித்திரி வந்து கேவலமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த மீன் கொடுத்த பொண்ணு தான் வந்து ராணிக்கா வந்து வேலை பார்த்துருக்காங்க. தமன்னாவை வந்து மாட்டி விடுறதுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் பண்ணாங்க. இருப்பினும் வந்து லாரா, ரகுவரன், தமன்னா மூணு பேர் தந்திரமான முறையில் அந்த மீன் கொடுத்த பொண்ணை வந்து பிடிச்சிடுறாங்க. அப்படியே வந்து கட்டி வச்சிடுறாங்க அவங்கள. மரியாதையாக சொல்லு, உனக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த உண்மையும் சொல்ல முடியல, அவங்களால வாங்கவே முடியல போல இருக்குது நம்ம தமன்னாவால். உடனே சாவித்திரி வந்து ஃபோன் அடித்து கேட்குறாங்க, தமன்னா நீ எங்கேம்மா போன அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, அவளை அடித்து விசாரிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது அவகிட்ட நான் என்னென்னமோ குரலை காட்டியெல்லாம் வந்து பேசி பார்த்துட்டேன், அவள் எதுக்குமே வந்து மசிங்க மாட்டேங்கிறா, எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. ஏய் நீ உண்மையை சொல்லியா மாட்டியா, என்ன நடந்தாலும் சரி எனக்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிற விஷயத்த உன்னால் சொல்லவே முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த மீன் கொடுத்த பொண்ணு வந்து சூப்பராக மாசாக கெத்தாக வந்து பேசுகிறாங்க. ஏய் நான் வர கோத்துக்கு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம தமன்னாவை வந்து தடுக்கிறாங்க. ரகுவரன் சும்மான அமைதியாக இருக்கியா, இவ பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், அப்படி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அமைதியாக தான் நம்ம இருந்தாகணும், நீங்கள் என்ன வேணான்னு பண்ணுங்கள், நான் அந்த விஷயத்தை வந்து சொல்லவே மாட்டேங்கிற மாதிரி தான் பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அந்த மீன் கொடுத்தா பொண்ணு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து இந்த பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்க போகிறோன்னு தெரில, ஆனால் மிகப்பெரிய பிரச்சனையில் நான் நல்லாவே மாட்டிக்கிட்டேன், விடுங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன், எது நடந்தாலும் மனசை வந்து தேத்திக்கங்க அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் அப்படியெல்லாம் நாங்கள் உன்னை விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி தான் ஒட்டுமொத்த குடும்பமும் சித்தார்த்துக்காக ஆறுதலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து தமன்னாவுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து வருது. இவரை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், இந்த பொண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நபர் யாருன்னு. அப்போன்னு பார்த்து லாரா வந்து மிமிக்ரி வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. இந்த மீன் கொடுத்த அவங்க வாய்ஸில் வந்து லாரா வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட பேசுகிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஜென் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்னம்மா வேணும்? பணம் வேணுமா? ஆமாம், கையில் வந்து செலவுக்கு சுத்தமாக வந்து பணமே இல்லை, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், எப்போதும் வழக்கமாக சந்திப்போம்ல, அந்த லொக்கேஷன் வந்து உனக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், அதுக்கு வந்துரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பாத்தியா, நீ சொல்லாத தகவல் எனக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டேன், இது எல்லாம் நம்ம தமன்னாவோட ஐடியா தான். எவ்வளவோ வந்து நம்ம முன்னேற்ற பாதையில் போயிட்டுருக்கோம், இவெல்லாம் நமக்கு ஒரு ஆளா, நீ சொன்னாதான் இப்போல்லாம் வந்து இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிக்க முடியுமா, நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு தமன்னா, லாரா, ரகுவரன் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தமன்னா வந்து லைட்டாக கட்டையை வச்சு இது மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்க வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. எங்க வந்து இவ்வளோ நேரம் வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஜீப் வரதை வந்து கேட்டோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கீழே இறங்கி வந்து நிற்கிறாங்க. நாங்கள் இந்த பதினஞ்சு ரூபா காணுங்கிற ஒரு விஷயத்தில் தான் வந்திருக்கோம், சித்தார்த் எதுவாக இருந்தாலும் வாங்க வந்து பேசுங்க அங்கே வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சார், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எதுவுமே பேசலை, உங்கள் குடும்பத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கோம். நீங்கள் எடுத்தீங்களா இல்லை உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா, இது எல்லாம் நான் இங்கே இங்கே உட்காந்து விசாரிக்க முடியாது. லட்சக்கணக்கில் இருந்தால் பரவாயில்ல, இது மிகப்பெரிய அமௌண்ட் இல்லை, நாங்கள் இங்கே உட்காந்து பேசுனா உங்களுக்கு ஏதோ நாங்கள் ஃபேவர் பண்ணுறோங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அதனால தான் வாங்கன்னு சொன்னோன்னே மரியாதையாக கூப்பிட்டா வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சித்தார்த்தை வந்து அப்படியே வந்து கையோட கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியுது. ஏதாவது ஒரு பேசி நல்ல முடிவுக்காக வாங்க, சித்தார்த்தெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்கன்னு இப்படிக்கும் பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி வந்து சித்தார்த்தெல்லாம் அவங்களால கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் டைம் டியூரேஷன் கொடுத்தோன்னே வந்து கண்ணா அப்படின்னா அவங்களே வந்து திட்டிடுறாங்க. கடுப்பாயிட்டாங்க அந்த அதிகாரிங்களாம். எங்களுக்கே வந்து இது மாதிரிலாம் பண்ணுறீங்களா, இனிமேட்லாம் அவங்களுக்கெல்லாம் டைம் ஸ்பேஸே வந்து கொடுக்க மாட்டோம், வாங்க சித்தார்த்துன்னு சொல்லி அங்கேருந்து இழுத்துட்டு போக பார்க்குறாங்க. தாடிக்காரன் அப்படிலாம் செஞ்சிருக்கவே மாட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் சித்தார்த்து மேலே நம்பிக்கையோடு இருக்கலாம், நாங்கள் எதுக்கு நம்பிக்கை வைக்கணும், ஆதாரம் இருக்கணும். இது ஒரு ரூபா ரெண்டு ரூபா சமாச்சாரம் இல்லை மேடம், பதினஞ்சு ரூபா ஏகப்பட்ட பேர் வந்து கொடுத்துருக்காங்க இந்த காசை, அதுவும் இந்த நிறுவனத்துக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பணம் ஏதாவது காணாமல் போச்சுன்னா ஏதாவது பார்க்கலாம், ஏதாவது செய்யலாம். ஆனால் என்டையராக பணமும் வந்து காணாமல் போயிருக்குன்னா எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் அசோசியேஷனில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து பேசுங்க, அது வரைக்கும் எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சித்தார்த்தை வந்து கையோடு வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இவங்க போன கையோடு வந்து ராணி வந்து வருத்தப்படுறாங்க. இதுக்கு தான் வந்து சித்தார்த்தை வந்து நான் வீட்டிலே இரு வீட்டிலே இருந்துன்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாப்புல, இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து இழுத்து விட்டாப்புல. இந்த பிரச்சனையை வந்து சித்தார்த்தை நான் எப்படி கொண்டு வருவேன், சித்தார்த்த மேலே எல்லாருக்கும் தப்பு இருக்குது தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே, முதல்ல இதெல்லாம் யார் செய்கிறது என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரிஜினல் ஆளுங்க இப்போ தான் வராங்க போல இருக்குது அந்த இடத்துல. என்ன சார் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, சித்தார்த் எங்கே? நாங்கள் அந்த பதினஞ்சு ரூபா விசாரணை வந்து பண்ணிட்டு போகலான் தான் வந்திருக்கோம். என்னது பதினஞ்சு ரூபாயா? எத்தனை பேர் சார் கிளம்பியிருக்கீங்க? சித்தார்த் இப்போ தான் வந்து உங்கள் போல தான் யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. என்னங்க காமெடி கிமெடி பண்ணுறீங்களா? நாங்கள் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உண்மையிலேயே வந்து இது மாதிரிலாம் நடந்துச்சு, அதனால தான் ஒட்டுமொத்த குடும்பம் வாசலில் வந்து இருக்கும். வேணா ஃபுட்டேஜ் வந்து காட்டட்டா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது ஃபுட்டேஜ்லாம் காட்டுறேன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது மேல் இடத்துல யாரும் வந்து கேட்டு பாருங்கள், உங்களுக்கு பதிலாக வேறு ஏதாவது வந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னையா காலங்காத்தால இது மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணதே இல்லை, இது என்னையா புது வகையான பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் வரலங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்துருச்சு. என்ன மேடம் சும்மா காமெடி பண்ணுறீங்களா, இல்லை நீங்களே தான் ஒன்று பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ என் தாடிக்காரனை என் கண்ணு முன்னாடியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, என் கண்ணு முன்னாடியே இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ராணி வந்து கத்துறாங்க.